சன்னியிலே இங்கே நடந்த உண்மை வரலாறுங்க இது. சன்னதியிலேயே அவர் வச்சுட்டு, நாதர்முடி மேல் இருக்கும் நல்ல பாம்பே உனக்கு நல்ல பெயர் வைத்தது யார் சொல்லு பாம்பே அப்படின்னு ஒரு பதியத்தை பாடி உடனே தீண்டின பாம்பு இதே கோயிலுக்கு வந்து அந்த அந்த மகனோட தீண்டின இடத்துலேருந்து விஷத்தை எடுத்துக்கிட்டு அந்த பாம்பு போயிடுது. அந்த மகன் வந்து உயிர் பெற்று எழுந்து இந்த தர வரலாறு இந்த கோயிலில் நடந்த உண்மை சம்பவம் வந்து இந்த கோயிலில் நடந்தது. இந்த கோயிலில் தாங்க, இந்த கைலாசம் கோயில் சென்னையிலே நடந்தது. அதனால் திருநாவுக்கரசர் வந்து மிகப்பெரிய சிவபக்தராக இருந்து அபிஷேகம் பண்ணிங்கன்னா நீங்கள் என்ன கேட்டாலும் அது நடக்கும். அதே மாதிரி பௌர்ணமி தான் ரொம்ப ரொம்ப விசேஷம். பௌர்ணமி அன்னைக்கு வந்தீங்கன்னா உங்கள் நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நாளில் வந்தீங்கன்னா அது மிகப்பெரிய விசேஷம். அடுத்து வணக்கம். நாம் இப்போ இருக்கிறது THINGALUR. திங்களூருங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். சந்திர பகவானுக்கு நவக்கிரகத்தில் சந்திர பகவானுக்குன்னு உரிய கோயில்னு பார்த்தீங்கன்னா திங்களூர்னு சொல்லுவாங்க. இந்த THINGALUR தஞ்சாவூர்லேருந்து கரெக்டாக ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் நவக்கிரக கோயில்லையே சந்திரனுக்காக உள்ள ஒரே ஒரு ஸ்தலம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவிலேயே இந்த சந்திர பகவான் கோயில் தான். இந்த கோயிலில் தான் கைலாசநாதர் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனோட பேர் வந்து கைலாசநாதன் அப்படின்னு சொல்லிட்டு பேர். அதே மாதிரி அம்மாவோட பேர் வந்து பெரியநாயகி அம்மா அப்படின்னு சொல்லிட்டு பேர். இந்த தல வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ முருகரை நம்ம எல்லாரும் கும்பிட்டோன்னு சொல்லிட்டு முருகரை வேண்டிக்கிட்டு குழந்தை பிறந்தா கந்தன், கடம்பன், கதிர்வேலன் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்க பேர் வச்சு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் சிவ மிகப்பெரிய சிவபக்தரான அப்பூதி அடிகள், அப்பூதி அடிகளை பற்றி நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த அப்பூதி அடிகள் மிகப்பெரிய சிவபக்தராக இருந்தும் கூட தனக்கு பிறந்த இரண்டு குழந்தைகளுக்கும் மூத்த திருநாவுக்கரசர், இளைய திருநாவுக்கரசர் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சது இந்த தலத்தில் தான். அதே மாதிரி அப்பருக்கு திருநாவுக்கரசருக்குன்னு சொல்லிட்டு இந்த இந்த ஊர்லேயே மிகப்பெரிய தண்ணீர் பந்தல், மோர் பந்தல் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய நிறைய சேவைகளை அவர் வந்து இந்த ஊருக்காக செஞ்சிட்ருக்காப்புல. அப்படி இருக்கும்போது அந்த அப்பூதி அடிகளுக்கு வீட்டுக்கு திருநாவுக்கரசரே வராப்புல. வரும்போது அவர் திருநாவுக்கரசர் தானே அவருக்கு தெரியலை. இந்த மாதிரி அப்பூதி அடிகளுக்கு நீங்கள் வந்து இவ்வளோ தூரம் நீங்கள் வந்து என்னை பேரை வச்சு எல்லாரும் செய்கிறாங்களே, யார் அவருன்னு கேட்கும்போது, இல்லை எங்களோட வந்து குலகுருவே அவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு திருநாவுக்கரசர்கிட்ட சொல்லிட்டு இருக்காப்புல அப்பூதி அடிகள். அப்படியான்னு சொல்லிட்டு நான் தான் அந்த திருநாவுக்கரசர் அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு சந்தோஷம் தாங்க முடியல. சந்தோஷம் தாங்க முடியல, நீங்கள் இந்த வீட்டில் இருந்து எங்கள் வீட்டில் இருந்து சாப்பிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பூதி அடிகள் சொல்கிறாங்க. அது எவ்வளவோ மருத்துவம் கூட திருநாவுக்கரசர் மருத்துவம் கூட அப்பூதி அடிகள் கேட்கல. அதனால் அவங்க வீட்டில் உணவு தயார் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவர் சாப்பிட போக போகிறாரு. அப்போ தன்னை இளைய மகனான இளைய திருநாவுக்கரசரை விட்டு இலை அறுக்க சொல்லி அவங்க அம்மா அருள்மொழி அவங்க அனுப்புகிறாங்க. அப்படி இலை அறுக்க போகும்போது அந்த இளைய திருநாவுக்கரசர் பாம்பு தீண்டி தவறிடுறாப்புல.
இவர் வந்து இந்த கைலாசநாதர் கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு திருநாவுக்கரசர் இந்த கோயிலுக்கு போயிட்டு வரும்போது உணவுகள்லாம் தயார் பண்ணியிருக்காங்க. மூத்த திருநாவுக்கரசர் வந்து பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்றாரு, அப்பாவும் சாப்பிட்றாப்புல. ஏன்னா அந்த விஷயம் சொன்னால் எங்கே நம்ம திருநாவுக்கரசர் நம்ம வீட்டில் உணவு அருந்தாமல் போயிடுவோங்க அப்படின்னு சொல்லிட்டு வருத்தத்தில் அந்த விஷயத்தை மறைச்சிருவோன்னு சொல்லிட்டு உள்ளே வந்து இளைய திருநாவுக்கரசரை வச்சு மறைச்சிட்டு சாப்பாடெல்லாம் பரிமாறிட்டுருக்காங்க. இளைய திருநாவுக்கரசர் எங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்க அப்பா அம்மாட்டையும் திருநாவுக்கரசர் கேட்குறாப்புல. கேட்கும்போது அவங்க கண் கலங்கிருது, என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் கண் கலங்கும்போது என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லும்போது இது மாதிரி நீங்கள் இலை எடுக்கிறதுக்காக நீங்கள் சாப்பிட வந்துருக்கீங்கன்னு ரொம்ப ஆர்வமாக போனாப்புல, பாம்பு தீண்டி இறந்துட்டாப்புல. ஐயோ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து இந்த மகனை கூட்டிகிட்டு கைலாசர் கோயிலுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு அவரும் கூட்டிகிட்டு வராப்புல. அப்படி கூட்டிகிட்டு வந்து சிவபெருமான், அந்த சிவபெருமான் சன்னிதியிலே இங்கே நடந்த உண்மை வரலாறுங்க இது. சன்னதியிலேயே அவர் வச்சுட்டு, நாதர்முடி மேல் இருக்கும் நல்ல பாம்பே உனக்கு நல்ல பெயர் வைத்தது யார் சொல்லு பாம்பே அப்படின்னு ஒரு பதியத்தை பாடி உடனே தீண்டின பாம்பு இதே கோயிலுக்கு வந்து அந்த அந்த மகனோட தீண்டின இடத்துலேருந்து விஷத்தை எடுத்துக்கிட்டு அந்த பாம்பு போயிடுது. அந்த மகன் வந்து உயிர் பெற்று எழுந்து இந்த தரவரலாறு இந்த கோயிலில் நடந்த உண்மை சம்பவம் வந்து இந்த கோயிலில் நடந்தது. இந்த கோயிலில் தாங்க, இந்த கைலாசம் கோயில் சென்னையிலே நடந்தது. அதனால் திருநாவுக்கரசர் வந்து மிகப்பெரிய சிவபக்தராக இருந்து இந்த பதிகத்தை பாடி உயிர் பெற்று வந்தாப்புல அப்படிங்கிற வரலாறை இன்றைக்கும் நம்ம கோயிலில் நம்ம காணலாம். அதனால் திருநாவுக்கரசர் பாடல் பெற்ற ஸ்தலங்களில் இந்த THINGALUR ஸ்தலமும் ஒன்று.
சந்திரனை பத்திய அறிவியல் தகவலை நம்ம பார்ப்போம். சந்திரன் பூமியிலிருந்து நான்கு லட்சத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. இது பூமியை விட எண்பத்தி ஓரு மடங்கு எடை குறைவானது. ஒரு நாள் தோன்றிய நேரத்திலிருந்து ஐம்பத்தி ரெண்டு நிமிடங்கள் கழித்து மறுநாள் உதயமாகும். தன்னைத்தானே சுற்றவும் பூமியை ஒரு முறை சுற்றவும் இருபத்தி ஒன்பதரை நாட்கள் ஆகும். குழந்தைக்கு முதல் சோறு கொடுப்பதை அன்னை பிரசானம் என்பர். கிராம மக்கள் தங்கள் குலதெய்வ கோயில்களில் இதை செய்வர். வசதி படைத்தவர்கள் பெரும்பாலும் குருவாயூர் குருவாயூரப்பன் சன்னதியில் இந்த சடங்கை செய்வது வழக்கம். தமிழகத்தில் அன்னப்பிரசானத்துக்கு மிகச்சிறந்த தலம் THINGALUR Kailasanathar கோயில். அஸ்வினி, மிருகசிரிஷம், உத்திரம், சுவாதி, திருவோணம், சதயம், ரேவதி நட்சத்திர நாட்களிலும் சந்திரஹோரை வேளையிலும் சந்திரனையும் பசுவையும் குழந்தைக்கு காண்பித்து வெள்ளி கிண்ணத்தில் பால், நெய், தேன் கலந்த சாதத்தை ஊட்ட வேண்டும். இவ்வாறு உண்ணும் குழந்தைகளுக்கு ஜலதேவதையின் அருளும் ஔஷத தேவதையின் அருளும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ஜலதேவதையின் அருளால் குழந்தைக்கு ஜலதோஷம், காய்ச்சல் உள்ளிட்ட நோய் அண்டாது என்றும், அப்படியே வந்தாலும் ஔஷதி மருந்து தேவதையின் அருளால் அது உடனே நீங்கிவிடும் என்பதும் இத்தலத்து விசேஷம். குழந்தைக்கு அம்புலியை காட்டி சோறு ஊட்டுவது ஏதும் விளையாட்டாக மட்டுமல்ல, இதில் ஆன்மீகத்தாலும் உறைந்து கிடக்கிறது என்பது நம்ம இதன் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
புரட்டாசி மற்றும் பங்குனி மாதங்கள்ல சந்திரனோட கிரகங்கள் இறைவன் சிலை மீது விழுமாறு அமைக்கப்பட்டிருப்பதுதான் இந்த கோயிலோட மிகப்பெரிய சிறப்பம்சம். அது மட்டும் இல்லாம சந்திரன் தென்கிழக்கு திசையை நோக்கி இருக்கிறார் இந்த கோயில்ல. சந்திரனுக்கு உரியமான நிறம் பாத்தீங்கன்னா வெண்மை நிறம், வஸ்திரம் வந்து வெள்ளை துணி, தானியம் வந்து நெல், உணவு வந்து அவருக்கு பிடிச்சமானது வந்து தயிர் சாதம். இதை வந்து நிவேதனமா வச்சு நம்ம வழிபடும் போது மிகப்பெரிய அருளை நம்மளுக்கு கொடுப்பாருங்கிறது இந்த எவ்வளவு நம்பிக்கையா இருக்கு. அவருக்கு உரிய மலர் பாத்தீங்கன்னா வெள்ளை அரளி. தேவர்களும் அசுரர்களும் அமிர்தத்தை பெற வேண்டி திருப்பாற்கடலை கடந்தாங்க. மந்திர மலையை மத்தாகவும் வாசுகி எனும் பாம்பை கயிறாகவும் கொண்டு அவங்க பாற்கடலை கடைஞ்ச போது ஆழகால விஷம் வெளிப்பட்டது. அசுரர்கள் வாசுகியின் தலைப்பக்கத்திலும் தேவர்கள் வால் பக்கத்திலும் நின்று கொண்டு இருந்தனர். தேவர்களை காப்பாற்றுவதற்காக இறைவன் அந்த விஷத்தை தானே அருந்தினார். ஆனாலும் நஞ்சின் தாக்கத்தினால் தேவர்கள் மயக்கம் அடைந்து விட்டனர். அப்போது அமிர்தத்துடன் அமிர்தத்தோட எழுந்து வந்த சந்திரன் தேவர்களின் மயக்கத்தை தெளிவித்தான். இதிலிருந்து உருவானதுதான் சந்திர பகவான். பாற்கடலை கடைஞ்ச போது அமிர்த கலசத்தோட வெளில வந்தவர் தான் சந்திர பகவான் அப்படிங்கிறத இந்த தல வரலாறு மூலியமா நம்ம தெல்ல தெளிவா தெரிஞ்சுக்க முடியுது. இந்த கோயில் நடந்த மிகப்பெரிய சிறப்பான ஒரு வழிபாடு, யாருக்குமே தெரியாத வழிபாடு, அது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான ISRO சார்பில் தென் துருவத்தை, நிலவின் தென் துருவத்தை ஆய்வு செய்வதற்காக CHANDRAYAAN மூன்று என்ற விண்கலம் போன வருஷம் நம்ம ஆகஸ்ட் மாசம் செலுத்தினாங்க. அதுக்கு நம்ம THINGALUR சந்திர பகவான சிறப்பு வழிபாடு ISRO சார்பா இந்த கோயிலுக்கே வந்து சிறப்பு வழிபாடு நடத்திருக்காங்க CHANDRAYAAN மூன்று ஏவறதுக்காக. அந்த அருளாலதான் அந்த CHANDRAYAAN மூன்று வெற்றிகரமா வந்து நிலவுல வந்து தரையிறக்கப்பட்டது. இந்த விஷயத்த இதன் மூலியமா உங்களுக்கு தெரிவிக்கிறதுல ரொம்ப பெருமையா இருக்கிறது.
உள்ள ஸ்தலத்தில் இந்த ஸ்தலமும் ஒன்று. அதே மாதிரி நம்ம குழந்தைகளுக்கு அன்னப்பிரசாதம் ஊற்றணும் அப்படின்னா குலதெய்வம் கோயிலில் முதல்ல ஊட்டுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த திங்களூர்லையும் அன்னப்பிரசாதம் ஊட்டுறவங்க முத முதல்ல இந்த குழந்தையை ஊட்டுறவங்க இந்த கோயிலில் ஊட்டுறாங்க. அது ஒரு சிறப்பான விஷயம் இந்த கோயிலில் நடக்குது. அது மாதிரி மட்டும் இல்லாமல் அது மட்டும் இல்லாமல் சந்திரனுக்கு பரிகார ஸ்தலம்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே இந்த THINGALUR மட்டும்தாங்க. பாம்பே, கல்கட்டா ம மற்றும் வந்து உத்தரப்பிரதேசம்னு சொல்லி எங்கெங்கேயோ உள்ளவங்கெல்லாம் இந்த சந்திரனுக்கு வந்து பரிகாரம் பண்ணுறவங்க. சந்திர திசைங்கிறது நம்ம வாழ்க்கையில், மனித வாழ்க்கையில் பத்து வருடங்கள் நடக்கும். அந்த சந்திர திசையில் நம்ம கடக்கிறது தான் பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னென்னா சந்திர திசையான மிகப்பெரிய குழப்பத்தை தருவாப்புல, சஞ்சலத்தை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம இந்த கோயிலுக்கு வந்து வணங்கணும்னா அந்த சந்திர திசையோட ஜோசம்லாம் நீக்கி, முக்கியமாக சந்திரங்கிறது தான் நம்ம வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது எல்லாமே சந்திரன் தான் உரியவர். நம்ம சொந்த வீடு கட்டணும்னு ஆசைப்படுறவங்களாம் இந்த கோயிலுக்கு வந்து அர்ச்சனை பண்ணிங்கன்னா உடனே சந்திர வீடு அமையும். அந்த அளவுக்கு வந்து வரப்பிரசாதி தான் அந்த சந்திர பகவான். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் வேண்டுங்கிறவங்க இந்த கோயிலுக்கு வேண்டிக்கிட்டு தொட்டிக்கிட்டு பல பேர் வேண்டுதல் நிறைவேற்றிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அன்னதானம் பார்த்தீங்கன்னா தினமும் இந்த கோயிலில் சிறப்பாக நடைபெற்று இருக்கு. திங்கட்கிழமை இந்த கோயிலுக்கு ரொம்ப விசேஷம். சந்திரனுக்கு வந்து திங்கட்கிழமை தான் விஷயம். வெள்ளை மலர்கள், வெண் மலர்கள் தான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதை வாங்கிட்டு வந்து நீங்கள் அர்ச்சனை பண்ணி அபிஷேகம் பண்ணிங்கன்னா நீங்கள் என்ன கேட்டாலும் அது நடக்கும். அதே மாதிரி பௌர்ணமி தான் ரொம்ப ரொம்ப விசேஷம். பௌர்ணமி அன்னைக்கு வந்தீங்கன்னா உங்கள் நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நாளில் வந்தீங்கன்னா அது மிகப்பெரிய விசேஷம். அடுத்து ஒரு கோயில் வீடியோவில் உங்களை இனிமையாக பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு கோவில்ல சந்திப்போம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.